வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பா பட்டத்திற்கு ஏற்ற 6 நெல் ரகங்களை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒன்றும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாயி வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். சம்பா பட்டம்னு சொல்ல போனாவே அதிக வயதுடைய நெல் ரகங்களை தான் தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுவாங்க. ஸோ மத்திய கால நெல் ரகம் இதுல கூடும். ஸோ அந்த நெல் ரகங்களை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். அதாவது காற்று மற்றும் மழைக்கு சாயாத நெல் ரகமும், நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு ஏற்ற நெல் ரகங்களும், அது மட்டும் இல்லாம நீரில் மூழ்கி இருந்தாலும் எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காத ஒரு நெல் ரகங்களை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். ஆறாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பொன்னி. இதோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 135 நாள்ல இருந்து ஒரு 140 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நாள் மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.8 டன்னுல இருந்து 2.3 டன்னு வரைக்கும் நீங்க ஒரு ஏக்கருக்கு சராசரியான மகசூல் எடுக்கலாங்க.
சூட்டபிளா இருக்கும்.
இதனோட தூர்க்கட்டு 15ல இருந்து 25 தூர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துல கட்டும்.
அப்படின்னு
ஒரு நெல்கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280ல இருந்து 300 350 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட நெல்கதிர் உடையது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1800 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2700 ரூபாய் வரைக்கும் நீங்க 75 கிலோ நெல்லுக்கு எதிர்பார்க்கலாம். பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு புழு, தத்து பூச்சிக்கு இது ஒரு சிறப்பான ஒரு எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. நோய் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்ரோ நோய், இலை உறை அழுகலுக்கு இது ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய நெல் ரகம். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை மற்றும் காற்றுக்கு இந்த நெல் ரகம் சாயுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு மிகவும் சுவையாக இருக்க ஒரு சிறந்த அரிசி. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெண்மை நிறத்துல இருக்கும். இப்போ சமையலுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதனோட தண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடிமனா இருக்கிறதால ஓரளவுக்கு சாயாத தன்மை பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கு. சார் கண்டிப்பா சாயுமான்னு கேட்டீங்கன்னா நீங்க இந்த நைட்ரஜன் அளவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமா போச்சுன்னா கண்டிப்பா இந்த நெல் ரகமானது கீழே சாயறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா மாட்டு தொழு உரங்களும் தழைகளும் மட்டும் நீங்க பயன்படுத்தினா போதும். உரங்களை யூரியாக்களை நீங்க பயன்படுத்த வேண்டாம். இந்த நெல் ரகத்துக்கு நல்ல மகசூல் தரக்கூடியது. ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா IR20ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் பரப்பளவு உள்ள நிலத்தை நீங்க பயிர் பண்ணிடலாம். பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூட்டபிளான ஒரு நெல் ரகங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டன்னுல இருந்து அதிகபட்சமா நீங்க 2.5 டன் வரைக்கும் நீங்க ஒரு ஏக்கராவுக்கு மகசூலாக எடுக்கலாங்க. தூர்க்கட்டும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் பயிர்ல 15 முதல் 25 தூர்கள் கட்டும்.
ஒரு நெல் கதிரில எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 280ல இருந்து 350 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். இதனோட நெல் கதிரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமாவே இருக்கும். விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமான உங்களுக்கு 1800 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா விற்கும். பூச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, தத்து பூச்சிக்கு ஒரு சிறந்த எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. நோய் அப்படின்னு பாத்தீங்கன்னா தும்ரோ வைரஸ், இலை உரை அழுகலுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. மழை மற்றும் காற்றுக்கு இந்த நெல் ரகம் சாயுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாயுங்க. அது மட்டும் இல்லாம சமையலுக்கு இது மிகவும் சுவையான ஒரு நெல் ரகம். அரிசி பாத்தீங்கன்னா பால் போன்ற வெண்மை நிறத்துல இருக்குங்க. இதனோட தண்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே தடிமனா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா சாயறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்காது. காற்று மற்றும் மழைக்கு நீர்பிடிப்பு பகுதியில் இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணிக்கு மேல இருக்கும். நீங்க தண்ணி வத்த வத்தா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மட்டமாயிடும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சாயும் திறன் பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. காற்று பகுதிகளில் இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா சாயறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குங்க. நான்காவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CR 1009 பொன்மணின்னு சொல்லுவாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 நாள்ல இருந்து ஒரு 160 நாட்களுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட கால நெல் ரகங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.2 டன்னுல இருந்து 2.5 டன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்க மகசூலாக எடுக்கலாங்க. இதனோட தூர்க்கட்டும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15ல இருந்து ஒரு 25 தூர் வரைக்கும் கட்டும். கதிர்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் கதிர்ல 280 நெல்மணிகள் இருந்து 350 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபாயில இருந்து ஒரு 2500 ரூபாய் வரைக்கும் 75 கிலோ நெல்லுக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகழியான், தத்து பூச்சி, மாவு பூச்சிக்கு இது ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்ரோ வைரஸ், இலை உரை அழுகல் இவைகள் அனைத்துக்கும் ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வெள்ளத்தில் மூழ்கி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தண்டுகள் பார்த்தீங்கன்னா அழுகாத வண்ணம் பார்த்தீங்கன்னா நிற்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு வலிமை வாய்ந்த ஒரு நெல் ரகங்க. CR 1009 பொன்மணின்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நீங்க மழை மற்றும் காற்று பகுதிகளுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். அது மட்டும் இல்லாம காற்று மழைக்கு இந்த நெல் ரகம் சாயுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாயும். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா வெள்ளத்திலே இருந்தாலும் நெல் வந்து வயல் மூழ்கியே இருந்தாலும் ஒன்றாகாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தரம் வாய்ந்த ஒரு நெல் ரகமும் கூட. மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ 43ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 140 நாட்களுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய கால நெல் ரகம் தாங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளான நெல் ரகங்க.
மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.3ல இருந்து 2.7 டன் வரைக்கும் நீங்க ஒரு ஏக்கருக்கு மகசூல் எடுக்கலாம். தூர்க்கட்டும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15ல இருந்து 35 தூர் வரைக்கும் இந்த நெல் ரகத்தை கட்டும். கதிர்ல ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250ல இருந்து 350 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். இதனோட நெல் கதிரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமா தாங்க இருக்கும். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1500 ரூபாயில இருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்கும் விற்கும் 75 கிலோ நெல்லின் விலை. இதனோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான், தத்து பூச்சி, மாவு பூச்சிக்கு இந்த நெல் ரகம் சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம். நோய்த்தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்ரோ வைரஸ், இலை உறை அழுகலுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ 43 நெல் ரகம் ஓரளவுக்கு மழை மற்றும் காற்றுக்கு தாக்கு பிடித்து வளரக்கூடிய தன்மையும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம மழை மற்றும் காற்றுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சாயுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாயாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நடுத்தர குட்ட அமைப்பாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா சம்பா பட்டத்திற்கு நீர்பிடிப்புக்கு இந்த நெல் ரகத்தை நீங்க பயிர் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BPT 5204 Andhra பொன்னின்னு சொல்லுவாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. சமீப காலங்கள மக்கள் மத்தியில இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா செம்ம வரவேற்பு பெற்றிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை மற்றும் காற்றுக்கு இந்த நெல் ரகம் சாயுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாயவே சாயாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 155 நாள்ல இருந்து ஒரு 160 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 டன்னுல இருந்து 2.8 டன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க ஏக்கராவுக்கு எடுக்கலாம். தூர் கட்டும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15ல இருந்து 45 தூர் வரைக்குமே கட்டும். கதிர்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே இந்த நெல் கதிர்ல காணப்படும். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயில இருந்து 2500 ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான், மாவு பூச்சி, தத்து பூச்சிக்கு இது ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. நோய்த்தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்ரோ வைரஸ், இலை உர அழுகல், தண்டு துளைப்பானுக்கு இது ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சம்பா மசூரி என்றும் அழைக்கப்படுகிறது மற்றும் இது ஒரு பிரபலமான நெல் ரகமும் கூட. இது பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா நெல் ரகம் தாங்க. ஆந்திரால தான் இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெல் ரகத்தோட உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் குட்டைய நெல் ரகமா தாங்க பார்க்கப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா காற்று மற்றும் மழைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சாயாது. நம்பி பயிர் பண்ணலாம், நல்ல மகசூல் தர.
முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 46ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கண்டுபிடித்து வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம் தாங்க இந்த ADT 46ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். மழை மற்றும் காற்றுக்கு இந்த நெல் ரகம் சாயுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாயாது. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது ஒரு மத்திய கால நெல் ரகங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.7 டன்னுல இருந்து 3.1 டன் வரைக்கும் நீங்க ஒரு ஏக்கருக்கு மகசூலாக எடுக்கலாங்க. தூர் கட்டும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15ல இருந்து 65 தூர் வரைக்குமே கட்டும். ஒரு நெல்கதிரில எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயில இருந்து 2300 ரூபாய் வரைக்குமே இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, மாவு பூச்சி, தத்து பூச்சிக்கு இது ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க. நோய்த்தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்ரோ வைரஸ், இலை உரை அழுகலுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளான ஒரு நெல் ரகங்க. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 46ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தோட தண்டு பார்த்தீங்கன்னா மிகவும் வலிமையா இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா காற்று மற்றும் மழைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சாயுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாயாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதனோட தண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே உறுதியா இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம். அதிகப்படியான காற்று இயற்கை சீற்றத்துக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா தாங்கி வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. ஆடுதுறை ADT 46ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா அனைத்து கடைகளிலும் கிடைக்கும், இல்ல வேளாண்மை துறையிலும் கிடைக்குது. வாங்கி பயன்படுத்தி பாருங்க. அது மட்டும் இல்லாம வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்துற நெல் ரகத்தோட ரேட் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு போகுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சோசியல் மீடியா பேஜான Facebook, Telegram, Instagram, WhatsApp இதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுல எந்தெந்த ஊர்களோட விலைப்பட்டியல் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, போலூர், வந்தவாசி, வேட்டவலம், செஞ்சி, அவலூர்பேட்டை, செய்யாறு, சேத்துப்பட்டு, விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, தேசூர், ஆரணி இதில் உள்ள அனைத்து வேளாண்மை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலும் பார்த்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியா பேஜில் பதிவிடுவோம். ஸோ நீங்க இணைஞ்சிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாம அப்படி இணையறதால உங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க எந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா எவ்வளவுக்கு ரேட் விற்கிதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற போல நீங்க எந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணணுன்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க டெக்னிக்கலா பயிர் பண்ணாதான் இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு நீங்க மகசூலும் எடுக்க முடியும், நல்ல லாபத்தையும் ஈட்ட முடியும். ஸோ நீங்க பயிர் பண்ணி ஒரு 1000 ரூபாய்க்கு போட்டா லாபம் கிடையாது. நீங்க பயிர் பண்ணி ஒரு நெல் ரகத்தை 2000 ரூபாய் வரைக்கும் விற்றாதான் லாபம். அதற்கான வழிமுறைகள் இப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம குறுவை மற்றும் சம்பா பட்டத்திற்கு ஏற்ற 10 நெல் ரகங்களை பத்தி நீங்க பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. விவசாயிகளுக்கு அடித்தது ஜாக்பாட், அதாவது ஒரு ஏக்கருக்கு 4000 ரூபாய் மானியம் தராங்க. ஸோ அதில் பத்தி நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க.
ஆடுதுறை ADT 43ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை நீங்க பயிர் பண்ண போறீங்களா? ஸோ அதற்கான ஃபுல் டீட்டெயிலாக நான் பார்த்தீங்கன்னா நான் பேசியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம PM Kisan பயனாளர்களுக்கு 20வது தவணை தொகை எப்போ வருதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்கான அனைத்து லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு இந்த வீடியோவும் பார்த்துருங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான பயனுள்ள தகவலுக்கு நம்ம கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம உங்க சந்தேகங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சொல்யூஷனையும் கொடுப்பேன். நன்றி, வணக்கம், பாய், டடா.